Welcome P T N cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி நடிகர் sreekanth அவர்கள் அற்புதமாக ஒரு விஷயத்தை வெளியிட்டுள்ளார். யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம்தான். என்னென்னா, கேப்டன் விஜயகாந்த் அவரோட ஷூட்டிங் வந்து ஒரு ஏரியாவில் ஒரு லொக்கேஷனில் நடந்துகிட்ருக்கு. ஷூட்டிங் கேப்டனோட ஷூட்டிங் அப்படியே போயிட்டுருக்கு. இந்த பக்கம் sreekanth அவரோட படப்பிடிப்பு ஷூட்டிங்லாம் பயங்கரமாக நடந்துட்டு இருக்கு. அந்த படப்பிடிப்பு தளத்தில் கேப்டன் வேறு ஒரு ஃபைட் சீன் தான் எடுத்துட்டு இருக்காரு. ஆரோசமாக போயிட்டுருக்குது. அந்த டயத்தில் அதே ஒரு பத்து அடி பக்கத்தில் தான் அதே காம்பவுண்டில் sreekanthோட ஃபைட் சீன் எல்லாம் போயிட்டுருக்கு. அங்கேருந்து ஃபைட் சீன் முடிச்சுக்கிட்டு இருக்க டயத்தில் sreekanth அவர் மேலேருந்து கீழே விழுந்து உடம்பு ரொம்ப சேதமாகி உயிருக்கு பெரிய போராட்டம் அளவுக்கு போயிடுச்சு. அங்கேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு sreekanthஐ மருத்துவமனைக்கு போயிட்டாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்த உடனே அங்கே குடுகுடுன்னு ஓடியாந்து, என்ன ஆச்சு அந்த தம்பிக்கு, என்ன பிரச்சனை, எதுவும் பணம் எதுவும் வசதி தேவையா, இல்லைன்னா மருத்துவமனைக்கு எதுவும் பணம் கட்டணுமா, அந்த பையனுக்கு வந்து இப்போ ஷூட்டிங் வந்தனால இந்த ஸ்பாட்டில் கையில் காசு இருக்காது, இல்லை காசு ஏதாவது உதவிகள் பண்ணணுமா, அவருக்கு எதுவும் பிரச்சனையா என்று அவங்க அப்பா கிட்ட போய் sreekanth நடிகர் sreekanth அப்பாகிட்ட போய் கேப்டன் விஜயகாந்த் கேட்டு, என்ன உதவினாலும் உங்கள் புள்ள மாதிரி என்னை கேளுங்க, நான் என்ன வேணாலும் செஞ்சு கொடுக்குறேன், மருத்துவமனைக்கு பணம் கட்டணுமா அது வேணாலும் செஞ்சு கொடுக்குறேன், மற்ற எந்த உதவினாலும் கூச்சப்படாமல் என்கிட்ட கேளுங்க, நான் பண்ணி கொடுக்குறேன். அந்த ஆஸ்பத்திரியில் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காரு sreekanth அவர். அந்த டயத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர் ஷூட்டிங்கை விட்டுட்டு sreekanth பக்கத்தில் போய் அவர் அப்பாவிட்ட என்ன வேணுமோ உதவி செஞ்சு கொடுக்குறேன்னு சொன்னவராம். இதை வந்து கேப்டன் மறைவுக்கு வந்தபோது தான் நடிகர் sreekanth அவர்கள் சொல்லியிருக்காரு, என்னோட உயிரை காப்பாற்றுற ஒரு மனிதர் விஜயகாந்த் சாரை பொறுத்த வரைக்கும் அவரை மாதிரி ஒரு மனிதர் கிடையாது. தயவு செய்து சொல்லுகிறேன், அரசியல் ஆக்க வேண்டாம். நடிகர் சங்கத்திற்கு கேப்டன் விஜயகாந்த் அவர் பேரை வைக்கணும். அரசியல் ஆக்கி எதுவும் பிரச்சாரம் பண்ண வேண்டிங்க. அவர் ஒரு நல்ல மனிதன், அவரை மாதிரி யாரும் இருக்க முடியாது. அது மாதிரி சில விஷயங்கள் செய்திருக்கிறாரு. ஏன் உயிரை காப்பாற்றிய ஒரு மனிதன் என்று நடிகர் sreekanth அவர்கள் கேப்டனை பற்றி கூறியுள்ளார். கேப்டனை மாதிரி ஒரு மனிதன் கிடைப்பது தயவு செஞ்சு அதை அரசியல் ஆக்கிறாதாங்க. நடிகர் சங்கத்திற்கு கேப்டனோட பேர் தான் வைக்கணும். அவரை மாதிரி ஒரு புனிதமான மனிதன் இந்த உலகில் விட்டு நம்ம பிரிந்து விட்டார் என்று நினைப்பது, நம்மோடு இருக்கிறார் என்று நாம் என்ன வேண்டும் என்று sreekanth அவர்கள் கேப்டன் நினைவிடத்தில் அற்புதமாக கூறியுள்ளார். கேப்டனை பற்றி நிறைய விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம்.